கொடைக்கானல் மலைச்சாலையில் திடீரென்று பற்றி எரிந்த சுற்றுலா வாகனம். திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள கொடைக்கானலுக்கு சிதம்பரத்திலிருந்து சுற்றுலா வந்துள்ளனர். அபுபுல்லாவின் வாகனத்தை சாகுல் ஹமீது போட்டியிட்டு வந்துள்ளார். கொடைக்கானல் மலைச்சாலை உள்ள ஊத்து மற்றும் பண்ணைக்காடு என்ற பகுதியில் வாகனத்தின் முன்பக்கம் புகை வருவதை சாகுல் ஹமீத் கண்டுள்ளார். உடனடியாக வாகனத்தை நிறுத்தி பார்க்கும் பொழுது வாகனத்தில் தீப்பிடிக்க ஆரம்பித்தது. உடனடியாக வாகனத்தில் இருந்த ஆறு பேரும் வாகனத்தை விட்டு வெளியேறியுள்ளனர். பிடிக்கும் பொழுது அருகிலிருந்த பொதுமக்கள் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் அளித்தனர். தாண்டிக்குடி காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து வழக்கு பதிவு செய்து தீ எதனால் பற்றியது என்று விசாரணை மேற்கொண்டனர். கொடைக்கானல் தீயணைப்புத் துறையினர் விரைந்து தீயணைப்புத் துறையினர் தீப்பற்றிய உடனே வாகனத்தை விட்டு இறக்கியதால் அதிர்ஷ்டவசமாக வாகனத்தில் இருந்தவர்கள் உயிர் தப்பினார்கள்.